வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஏ நிக்சன். செய்தி தொகுப்பாசிரியர் புருஸ்னோ. முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சருக்கு ஆதரவாக போராட்டம் மாகாண சபை முன். வடக்கு மாகாண சபையில் ஊழல், வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலையில் மக்கள், DOUGLAS DEVANANDA சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி நியாயம் வழங்குவார் என நம்புகின்றோம், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள். எக்ஸ் கதிர் விண்வெளி தொலை நோக்கியை விண்ணுக்கேவியது சீனா. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு தமிழரசு கட்சி தலைமையிலான ஆளும் தரப்பினர் மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு எதிராக இன்று பாரிய மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கான மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடமாகாண சபை முன்றலில் இன்று பிற்பகல் 2 மணியளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது.
தற்போதைய நிலை தொடர்பான யாழ் பல்கலைக்கழக அனைத்து பீட மாணவர் ஒன்றியத்தின் நிலைப்பாடு. மூன்றாம் உலக நாடுகளின் சமகால அரசியல் தலைமைகளின் மத்தியில் அரசியல்வாதிகளின் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக காத்திரமான முடிவினை துணிகரமாக மேற்கொண்ட கௌரவ வடமாகாண சபை முதலமைச்சர் பல்கலைக்கழக மாணவர் சமூகம் பாராட்டி நிற்கின்றோம். உள்ளூர் மற்றும் சர்வதேச அரசியல் அரங்குகளில் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை துணிச்சலாக வெளிப்படுத்தும் கௌரவ வடமாகாண சபை முதலமைச்சரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு எத்தனைக்கும் அரசியல் சக்திகளை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான நடவடிக்கையை தமிழ் அரசியல் போக்கில் ஊழல்கள் செய்ய எத்தனைக்கும் அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்டுவதாகவும் தூய்மையான அரசியல் போக்கிற்கான ஒரு பலமான அத்திவாரமாக அமையும். ஊழலுக்கு எதிராக கௌரவ வடமாகாண முதலமைச்சர் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரும் அரசியல் கட்சிகளுக்கும் அதனை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கும் தமிழ் மக்கள் குரலாகிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இக்கட்சிகள் மற்றும் அரசியல்வாதிகள் எதிர்காலத்தில் நடைபெறும் தேர்தல் மற்றும் அரசியல் செயற்பாடுகளில் தமிழ் மக்களின் நம்பிக்கையினை இழப்பதோடு மாணவர்களிடமிருந்தும் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். தமிழ் மக்களின் கொள்கைகளையும் அபிலாசைகளையும் நேர்த்தியாக முன்னெடுத்துச் செல்லும் கௌரவ வடமாகாண முதலமைச்சர் செயற்பாடுகளை பொறுத்து கொள்ள முடியாத அரசியல் கட்சிகள் மற்றும் அதனுடன் சார்ந்த அரசியல்வாதிகளின் நடவடிக்கையாகவே இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கருதப்படுகின்றது.
முதலமைச்சரை நீங்கள் 4 கட்சிகளும் போய்த்தான் அழைத்து வந்தீர்கள். முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தார், அனைவரும் ஒற்றுமையாக வந்து கேட்டால் மட்டும்தான் நான் தேர்தலிலே போட்டியிடுவேன் என்று. அதற்கு அமைவாக செலோ தலைவர் அண்ணன் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் தலைவர் அண்ணன் சித்தார்த்தன், தமிழரசு கட்சியினுடைய மதிப்புக்குரிய மாவை சேனாதிராஜா, டெலோ ஸ்ரீகாந்தா, இப்படியாக EPRLF Suresh Premachandran அனைவரும் போய் சேர்ந்துதான் அவரை கூட்டி வந்தீர்கள். ஆனால் இன்று அவரை ஒரு நாயை துரத்தி கலைப்பது போல கலைக்க முற்படுகிறீர்கள். நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இறுதி எச்சரிக்கை, இன்று வடமாகாண சபையிலே கூடியிருக்கிற நாங்கள் உங்களுடைய மார்டின் ரோட் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு வெகு நேரம் செல்லாது என்பதை ஒரு பொது மகன் என்ற ரீதியிலே சொல்லி திருந்துங்கள், அல்லது நாங்கள் உங்களை திருத்த வேண்டி ஏற்படும்.
எல்லோருக்கும் வணக்கம். உங்களுடைய அன்பு என்னை வியக்க வைக்கின்றது. என்னால் முடிந்த மட்டில் மக்களுக்காக என்னுடைய சேவைகளை செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் இந்த அளவுக்கு மக்களுடைய அன்பு இருப்பதை இப்பொழுதுதான் காண்கின்றேன். பல அரசியல் காரணங்களுக்காக வெவ்வேறு நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது அரசியல் வேறு, மக்களுடைய நலன் வேறு. நாங்கள் இதுவரை காலமும் அரசியலுக்கு அடிமைப்பட்டு மக்களுடைய நன்மைகள், அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய ஏக்கங்கள் இவற்றை புரியாது இருந்துவிட்டோம். உதாரணத்திற்கு ஒரு கருவி, ஒரு வைத்தியசாலையில் இருக்கும் ஒரு கருவியை நாங்கள் ஊழல் செய்து குறைந்த ஒரு தரம் மிக்க ஒரு கருவியை நாங்கள் வாங்கிவிட்டோமானால் அதனால் ஏற்படும் பாதகம், பாதிப்பு எல்லாம் மக்களுக்குத்தான் போய் சேர்கின்றது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட ஒரு கருவியை நாங்கள் மக்களுக்காக வேண்டுவதாக கூறி தரம் குறைந்ததொன்றை நாங்கள் ஊழலின் நிமித்தம் வேண்டினோமானால் அதனுடைய தாக்கம் மக்களுக்குத்தான் போய் சேர்கின்றது. ஆகவே ஊழலை பற்றி நாங்கள் சிந்திக்கும் போது அது மக்களுக்கு எவ்வாறு பாதிப்பு கொடுக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திப்பதில்லை. எங்களுக்கு ஏதோ வருமானம் வருகின்றது, பணம் கிடைக்கின்றது, நன்மை கிடைக்கின்றது என்ற காரணத்தினால் நாங்கள் செய்யும் அந்த காரியத்தினுடைய தாற்பயம் எங்களுக்கு விளங்காமல் போய்விடுகின்றது. ஆகவே ஊழல் மக்களுக்கு எதிரான ஒன்று. அதனை கட்டுப்படுத்துவதற்காக எங்கிருந்து அது இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கைகளை நான் எடுத்தபோது அது பலரால் விரும்பப்படவில்லை. ஆனால் விருப்பத்திற்கு மாறாக செய்வதற்கு காரணம், மக்களுக்காக நாங்கள் சேவை செய்வதானால் மக்களினுடைய நலன் கருதி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயம், தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஒரு நம்பிக்கை பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதன் காரணத்தினால் நான் சில நடவடிக்கைகளை எடுத்தேன். ஆனால் அதே நடவடிக்கைகள் எனக்கு அரசியல் ரீதியாக பாதிப்பை கொடுத்து விடுமோ என்ற ஒரு பயம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த பயத்திற்கு இனி இடமில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் மக்களினுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு இருக்கும் போது அப்பேற்பட்ட ஒரு அச்சம் எனக்கு தேவையில்லை என்றே நினைக்கின்றேன். உங்களுடைய அன்புதான் என்னுடைய பலம். எனக்கு இருக்கும் பலம் அதே ஒன்றுதான். எனக்கென்று அரசியல் ரீதியாக நான் பலத்தை சேர்த்து வைக்கவில்லை. பொதுமக்களுக்கு செய்யும் என்னுடைய சேவைதான் எனக்கு இருக்கும் பலம். ஆகவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மன நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடப்பதை இருந்து பார்ப்போம். நன்றி.
நாடு முழுவதும் பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட இருப்பதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. பஸ் கட்டணங்கள் தொடர்பான மீளாய்வு மற்றும் திருத்தங்கள் தொடர்பான அறிக்கையினை மந்திரி சபையில் சமர்ப்பிக்குமாறு நிதியமைச்சு போக்குவரத்து அமைச்சிடம் கோரியுள்ளது. குறித்த மீளாய்வுகளின் அடிப்படையில் எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் 6% பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய கொள்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் பஸ் கட்டணங்கள் தொடர்பான மீளாய்வுகள் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் உட்துறைமுக கடலினுள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலையில் முன்னெடுத்து வரும் தொடர் போராட்டம் இன்றுடன் 104வது நாளை எட்டியுள்ளது. முல்லைத்தீவு போராட்டம் இன்றுடன் 100வது நாளினை எட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண சபையின் எதிர்த்தரப்புடன் இணைந்து வடக்கு முதலமைச்சர் விக்னேஸ்வரனை நம்பிக்கையில்லா பிரேரணை ஊடாக முதலமைச்சர் பதவியில் இருந்து விலத்த தமிழரசு கட்சியினர் செயற்படுவதானது மிகவும் அநாகரிகமானது என EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊழல்வாதிகளை காப்பாற்றும் முயற்சியிலும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் செயற்பாட்டினையும் தமிழரசு கட்சியினர் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
ஊழல் குற்றவாளிகளுக்கு மேல் நடவடிக்கை எடுத்தார் என்ற காரணத்திற்காக அவரை நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றின் மூலம் அகற்றுவதற்கு முயற்சி செய்வது மிக மிக அநாகரிகமான ஒரு செயற்பாடு. ஒரு ஊழலற்ற ஆட்சி ஒன்றை உருவாக்குவதற்கான முதலமைச்சரினுடைய கோரிக்கைகளுக்கு எதிராக செயற்படுவார்களாக இருந்தால் மக்கள் முழுமையாக நிராகரிப்பார்கள் என்பது மாத்திரமல்ல, மக்கள் வீதிக்கிறங்கி இவர்களது இந்த அசிங்கமான இவர்கள் உருவாக்குகிற இவர்களால் ஒரு அசிங்கமான ஆட்சி ஒன்று உருவாக்கப்படுமாக இருந்தால் அதற்கு எதிராகவும் மக்கள் போராடுவார்கள். ஆக முயற்சிக்கிறார்கள் என்றால் அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரல், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிளவுபடுத்துவது, மாகாண சபையை சீர்குலைப்பது, இதனூடாக கொழும்புக்கு மத்திய அரசாங்கத்திற்கு என்ன தேவையோ அதனை செய்வது. சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் நிலைத்து நின்று முன்னின்று இந்த காரியங்களை முன்னெடுப்பது என்பது முழுக்க முழுக்க தமிழ் மக்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயற்பாடு என்று நாங்கள் கருதுகிறோம். ஒரு ஊழலற்ற ஆட்சிக்கு இவர்கள் உதவ வேண்டும். இவர்கள் ஊழலற்ற ஆட்சியை புறக்கணித்து ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வார்களாக இருந்தால் இந்த தமிழரசுக் கட்சி அனைத்து உறுப்பினர்களுமே ஊழலுக்கு ஆதரவானவர்கள் என்பதுதான் கருத்தாக இருக்க முடியும். தமிழரசு கட்சி ஓர் ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வருவதனை எதிர்த்து ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் பொருட்டு அவர்கள் முதலமைச்சருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்வது என்பது உண்மையாகவே ஒரு ஊழல் குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பை தேடுவதாக, அந்த ஊழல் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கான முழு முயற்சிகளையும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சுமந்திரன், மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் போன்றோர் தலைமையில் அவர்களை காப்பாற்றுவதற்கான முழு முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இவர்கள் ஆளுநரை சந்தித்து தமக்கு 16 அல்லது 16க்கு மேற்பட்டோர் கையெழுத்து வைத்து தமக்கு 20க்கு மேற்பட்டோர் ஆதரவு இருக்கு என்று கூறி முதலமைச்சர் மேல் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு விடயத்தை இவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் முதலமைச்சருக்கு மேல் நம்பிக்கை இல்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வர அல்ல நம்பிக்கை இல்லை என்ற விடயத்தை ஆளுநருக்கு இவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆகவே சமஷ்டி அரசியல் அமைப்பு முறை என்பதை கைவிட்டு இலங்கை அரசாங்கம் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி என்பது சுமந்திரன் அல்லது மாவை சேனாதிராஜா போன்றோரை முன்னிலை நிறுத்தி இந்த மாகாண சபை தமிழரசு கட்சியினுடைய மாகாண சபை உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு, அது மாத்திரமல்ல, தமக்கு உதவியாக அரச சார்பாக இருக்கக்கூடிய 2 சிங்கள மாகாண சபை உறுப்பினர்கள், அரச சார்பாக இருக்கக்கூடிய 3 முஸ்லிம் மாகாண சபை உறுப்பினர்கள், இவைகள் எல்லோரையும் உள்ளடக்கி ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதாக இருந்தால், இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வெறுமனே தமிழரசு கட்சி மாத்திரமல்ல, தமிழரசு கட்சியும் மத்தியில் ஆளுந்தரப்பாக இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி, SRILANKA சுதந்திர கட்சி இணைந்துதான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவர்கள் கொண்டு வருகிறார்கள் அல்லது கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் என்று எண்ண தோன்றுகின்றது. ஏனென்றால் இவர்கள் இந்த காரணங்களுக்காக மாகாண சபைக்கு அனுப்பவில்லை. 40 வருஷ அல்லது 35 வருஷ யுத்தத்துக்கு பிற்பாடு தமிழ் மக்கள் தங்களுக்கு ஒரு நீதியான, நியாயமான, நேர்மையான ஒரு ஆட்சி முறை வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் இவர்களை மாகாண சபைக்கும் பாராளுமன்றத்திற்கும் அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அதற்கு எதிராக முழுமையாக செயற்படுவதென்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது மாத்திரமல்ல, ஒரு அசிங்கமான அநாகரிகமான ஒரு அரசியல் முன்மாதிரியை இவர்கள் தோற்றுவிக்கிறார்கள் என்றுதான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியோ அல்லது தமிழீழ விடுதலை இயக்கமோ அல்லது புலட் அமைப்போ இதை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று திட்டவட்டமாக வலியுறுத்தி கூறியதற்கு பிற்பாடும் தமிழரசு கட்சி தான் தனித்து நின்று இந்த முதலமைச்சரை வெளியேற்றுவோம் என்று கூறி ஆளுநருடன் சந்திப்பதும், எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிங்கள முஸ்லீம் உறுப்பினர்களை இதற்காக ஒன்றிணைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் தந்தை செல்வாவின் வழியில் வந்த தமிழரசு கட்சியா இதனை செய்கிறது என்ற கேள்விகளையும் தோற்றுவிக்கிறது. கேள்விகளுக்கும் சம்பந்தன், சுமந்திரன், மாவை போன்றோர் அவர்கள்தான் மூல காரணம் என்று சொன்ன ஒரு நிலைமை தமிழ் மக்களுக்கு ஏற்படும். அதனை அவர்கள் எதிரான ஒரு நல்ல ஆட்சிக்கு ஆதரவாகவே இவற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிருப்திகள் நிறையவே இருக்கின்றது. மக்கள் மத்தியில் ஏற்கனவே தமிழரசு கட்சி தொடர்பான அதிருப்திகள் நிறையவே இருக்கிறது. அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்கள் தமிழ் மக்களுக்கு கொடுத்த உறுதிமொழிகளுக்கு எதிராக அவர்களின் நடவடிக்கைகள், உதாரணத்துக்கு அவர்களால் இராணுவத்தை அந்த தமிழ் மக்களுடைய காணிகளை விட்டு வெளியேற்ற முடியவில்லை, தமிழ் மக்களை முழுமையாக மீள குடியேற்ற முடியவில்லை, காணாமல் போன மக்கள் தொடர்பாக அவர்களால் நடவடிக்கைகள் எடுக்க முடியவில்லை, அரசியல் சாசனம் தொடர்பில் பௌத்தத்துக்கு முதலிடம் என்பதை இவர்களால் மாற்ற முடியவில்லை, சமஷ்டி இல்லை என்பதை இவர்களால் மாற்ற முடியவில்லை, ஒற்றையாட்சிக்குள் தான் தீர்வு என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், வடகிழக்கு இணைப்பு இல்லை என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் கொடுத்த உறுதிமொழிகள் எதனையுமே காப்பாற்றாத ஒரு சூழ்நிலையில் தான் இவர்கள் செயற்பட்டு கொண்டு வருகிறார்கள்.
வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனை மாற்றுவதற்கான கோரிக்கை கடிதம் வடக்கு மாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரேயிடம் நேற்றிரவு கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைக்கு வடக்கு மாகாண சபையின் ஆளும் கட்சியின் 16 உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியின் 6 உறுப்பினர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். வடக்கு ஆளுநர் கடிதத்தை பெற்றுக்கொண்டு 13வது திருத்த சட்டத்துக்கு அமைவாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். இதேவேளை வெகு விரைவில் வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கு எதிராக மாகாண சபையில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டுவரப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மாகாண சபையை வென்றெடுத்த போது தமிழர் அரசு மலர்ந்ததென கூறிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இன்று ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்கள் நிறைந்தவர்களாக காணப்படுகின்றனர். இதனால் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய துர்ப்பாக்கியத்துக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற தொண்டமனாறு பகுதி கடற்றொழிலாளர்களுடனான சந்திப்பின் போதே செயலாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் எதிர்நோக்கும் நாளாந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் அவர்களுக்கு அக்கறையோ ஆற்றலோ இல்லாதுள்ளது என்பதை இன்று மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் நாம் மக்களுடன் நின்று மக்களுக்காக உழைத்து வருகின்றோம். எதிர்காலங்களிலும் மக்கள் நமக்கு அரசியல் பலத்தை அதிகரித்து தருவார்களேயானால் தொடர்ச்சியாக மக்களுக்காக உழைக்க நாம் என்றும் தயாராக உள்ளோம் என்றும் செயலாளர் நாயகம் தெரிவித்தார். இதன்போது மக்களது பிரச்சினைகள் மற்றும் தேவைப்பாடுகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் அதற்கான தீர்வுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நீதி கோரி பல போராட்டங்களையும் நடத்தி எவ்வித பலனும் கிடைக்கவில்லை. அதனாலேயே பாரிய போராட்டம் நடத்த வேண்டிய தேவை ஏற்பட்டது என காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில்,
நாம் பலதரப்பட்டவர்களின் வழிநடத்துதலில் போராட்டங்களை செய்து 8 வருடங்கள் கடந்த நிலையில் இந்த போராட்டங்கள் பயனேதும் இல்லை என்று உணர்ந்ததால் நாமாகவே போராட முன் வந்து இந்த வருடம் மாசி மாதம் 20ஆம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி கோவிலில் நாம் ஒரு தொடர் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். அதே நேரத்தில் மற்ற மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரிவினரும் தமது போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றனர். எமது போராட்டம் தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் பல்வேறு தரப்பினருக்கும் எமது மகஜர்களை கையளித்திருந்தோம். அதில் எமது ஜனாதிபதியும் அடங்கலாக. ஆனால் இவர்களுமே எந்த தரப்பினருமே எம்மை திரும்பி பார்க்கவும் இல்லை, ஏன் இதில் இருக்கின்றீர்கள் என்று கேட்கவும் இல்லை. எனவே நாம் வருடப்பிறப்பில் அன்று இந்த வருடம் தமிழ் புத்தாண்டில் அன்று கருப்புடை அணிந்து வீதியோரத்தில் அமர்ந்திருந்து பதாதைகளுடன் அமர்ந்திருந்து எமது வருடத்தை துக்கமாக கொண்டாடினோம். அதற்கும் இவரும் கவனம் செலுத்தவில்லை. அதைத் தொடர்ந்து சித்திர மாதம் 27ஆம் தேதி நாம் ஒரு பூரண கடையடைப்பை நடத்தி வீதி மறிப்பு போராட்டத்திலும் சுமார் 1.5 மணித்தியாலம் ஈடுபட்டிருந்தோம். உண்மையில் நாம் கடையடைப்பு போராட்டத்தை மட்டுமே நடத்த எண்ணியிருந்தோம். ஆனால் வாகனங்கள் அதால் போய் வந்தபடியால் நாம் அதை தென்பகுதிக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடும் அந்த வாகனங்களை நிற்பாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடும் திடீரென்று அந்த வீதி மறியல் போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றியும் கண்டோம். 1.5 மணித்தியாலம் இருந்தோம். அதற்கும் கூட எவ்வித அக்கறையும் இவராலும் செலுத்தப்படவில்லை. எனவே அதைத் தொடர்ந்து நாம் எமது 100வது நாளை ஏதாவது வித்தியாசமான முறையில் செய்து அரசாங்கத்தின் பார்வையை எம்பக்கம் திருப்ப வேண்டும் என்ற நோக்குடன் யோசித்து அனைத்து சங்கங்களுடனும் ஒன்றிணைந்து நாம் ஒரு பாரிய போராட்டத்தை தொடங்குவோம் என்று சிந்தித்து அவர்களின் ஆதரவுடன் நாம் 30/5 அன்று ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து சர்வமத பிரார்த்தனையுடன் தொடங்கிய போராட்டம் வீதி மறிப்பு போராட்டத்தில் தொடங்கியது. வீதி மறிப்பு போராட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருந்தது. அதில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக அரசாங்க அதிபர் அனுப்பி வைக்கப்பட்டார் அரசாங்கத்தால். அவர் கூறினார் பிரதம மந்திரியை சந்திக்க முடியும் என்று. நாம் ஜனாதிபதியை சந்திப்பதில் குறியாக இருந்தோம். அதன் பிறகு அவர் சென்றார் ஜனாதிபதியுடன் நியமனம் எடுத்து தருவதாக. அதற்கிடையில்
எமது கோரிக்கைகள் பற்றியும் எமது போராட்டத்தின் பின்புலங்கள் பற்றியும் தெளிவுபடுத்தி எழுத்துருவில் ஆக்கப்பட்ட மகஜரை அவரிடம் கையளித்தோம். அதில் கையளிக்கப்பட்ட மகஜரில் உள்ளடக்கப்பட்டவை: இறுதி யுத்தம் முடிவுக்கு வந்த தருவாயிலும் யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த போதும் இலங்கை இராணுவத்தினரால் குறிப்பாக 2008 2009 காலப்பகுதியில் சரணடைந்தவர்கள் உள்ளடங்கலாக கைது செய்யப்பட்ட சகலரதும் பெயர் பட்டியல் ஒன்றினை வெளியிட வேண்டும். யுத்தத்தின் இறுதிக்கட்டங்களில் குறிப்பாக மே 2009 விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருந்து இலங்கை இராணுவத்தினரது கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்குள் அவ்வாறான கைதுகள் சரணடைவுகள் பெருமளவில் இடம்பெற்றன.
அவ்வாறாக கைது செய்யப்பட்டவர்கள், சரணடைந்தவர்களின் பட்டியல் மக்கள் வெளியேறிய இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த நிலைகளுக்கு பொறுப்பான வெவ்வேறு இராணுவ பிரிவுகளின் வசம் இருத்தல் வேண்டும். அரசாங்கமானது இத்தகவலை திரட்டி அதில் எமது உறவுகள் எவரேனும் உள்ளனரா என கண்டறிய அப்பட்டியலை எம்மிடம் வழங்க வேண்டும். யுத்தத்தின் போது அல்லது யுத்தத்தின் பின்னர் இலங்கை இராணுவத்தால் அல்லது போலீசாரால் ரகசியமாக நடாத்தப்பட்ட முகாம்களின் யுத்தத்தின் போது அல்லது யுத்தத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டவர்களின் விவரம் உள்ளடங்கிய பட்டியலை வருடாந்த ரீதியாக வெளியிட வேண்டும். கைது செய்யப்பட்டவர்களின் தற்போதைய நிலை பற்றியும் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தோம். இலங்கையின் சட்ட ரீதியாகவோ சட்டத்துக்கு முரணாகவோ கைது செய்யப்பட்டு தடுப்பு முகாம்களில், சிறைச்சாலைகளில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அல்லது அவசரகால தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் விவரங்கள் உள்ளடங்கிய பட்டியலை வெளிப்படுத்தல் 1983ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை வருடாந்தம் இம்முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் விவரங்கள் அடங்கிய பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் கேட்டிருந்தோம். அரசாங்கமானது மேற்குறித்த தகவல் உள்ளடங்கிய பட்டியல்களை காணாமல் ஆக்கப்பட்டவர்களது குடும்பங்கள், அவர்களது சட்டத்தரணிகள், அவர்களது பிரதிநிதிகள் கொண்ட பிரதிநிதி குழுவிடம் கையளிக்க வேண்டும். மக்கள் பார்வையிடத்தக்க விதத்தில் கடந்த 30 வருடங்களில் பல்வேறு அரசாங்கங்களினால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விவரம் உள்ளடங்கிய குழுக்களில் அல்லது ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை வெளியிடுதல், அத்தகைய அறிக்கைகளுக்கு அரசாங்கமே பொறுப்பு கூறல் வேண்டும். தாங்களே ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சரும் என்ற வகையில் இக்கோரிக்கைகளுக்கு தாங்கள் ஏற்ற பதில் அளிப்பீர்கள் என நாம் நம்புகின்றோம். குறித்த விடயம் தொடர்பாக முதலாவது மற்றும் இரண்டாவது கோரிக்கைக்கான பதிலை 10 நாட்களுக்குள் தர வேண்டும் என்றும் கோரியிருக்கின்றோம். மூன்றாவது கோரிக்கையிலிருந்து அஞ்சாவது கோரிக்கைக்கான பதிலை ஒரு மாதத்துக்குள்ளும் நாங்கள் எதிர்பார்த்து எமக்கு தகுந்த பதில் கிடைக்கும் வரை எமது முயற்சிகளிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்றும் அறிய தருகின்றோம் என்ற மகஜரை அவரிடம் கையளித்தோம். ஜனாதிபதி அதனை அந்த இடத்திலேயே பிரித்து எல்லோரும் அறியும்படி வாசித்ததுடன் அதில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களை தான் நிறைவேற்றுவதில் எந்தவித தாமதமும் இல்லை என்று எங்களுக்கு கூறினார். நிச்சயமாக இது உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, இதை நிறைவேற்றுவதில் எனக்கு எதுவித தடங்களும் இல்லை என்றும் கூறினார்.
தொடர் 100 நாள் போராடி இந்த வடக்கு கிழக்கு தென்பகுதி மக்கள் அனைவரையும் சேர்த்து எமது போராட்டத்தின் வலுவையும் எங்கள் மக்கள் சக்தியின் பலத்தையும் காட்டியதன் மூலமாகத்தான் நாம் ஜனாதிபதியிடம் இந்த பதிலை பெற்றிருக்கிறோம். அவர் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருப்போம்.
ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைமை அலுவலகம் நேற்று முல்லைத்தீவில் திறந்து வைக்கப்பட்டது. கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி திறப்பு விழாவில் பேசுகையில், வடக்கு மாகாண அமைச்சர்களின் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரித்தது போன்று வடமாகாண முதலமைச்சரின் பொறுப்பில் உள்ள அமைச்சர்களின் மீதுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என்றார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
நீதியரசர் முதல்வராகவும் ஏனைய கல்வி தகமைகளின் அடிப்படையிலே ஏனைய 9 மாகாணங்களையும் விட மிக உயர்ந்த தராதரத்தில் உள்ள ஒரு மாகாண சபையை எமது தமிழ் மக்கள் தெரிவு செய்திருந்தார்கள். உண்மை பலத்தை முன்னிறுத்தி தெரிவு செய்யப்பட்ட இந்த மாகாண சபை இன்று இந்த தமிழ் மக்களுக்கு செய்திருக்கின்ற ஒரு துரோகமாகவே நாங்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டை நாங்கள் பார்க்கின்றோம். கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒரு மாகாண அமைச்சர், அந்த அமைச்சரது அதிகார துஷ்பிரயோகங்களும் அவர் செய்த ஊழல்களுக்கும் பின்புலத்திலே அதே மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் என்பதை எமது மக்களும் அதிகாரிகளும் நன்குணர்வார்கள். இலஞ்ச ஒழிப்பு ஊழலிலே இலங்கையிலே ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு FCID விசாரணையை வடமாகாணத்துக்கு கொண்டு வந்து வடமாகாணத்திலே உள்ள 4 அமைச்சர்கள் மாத்திரமல்ல, இன்று 7 அமைச்சுக்களை தன்னகத்தை வைத்திருக்கின்ற முதலமைச்சரது அமைச்சுகளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஊழல்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது.
அண்மையில் இயற்கை அனர்த்தத்தால் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட களுத்துறை, காலி மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் மக்கள் தொடர்பில் கண்டறிவதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இன்று அந்த பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இன்று காலை களுத்துறை பதுரலிய அத்வெல் தோட்ட பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொண்ட பிரதமர் அங்குள்ள வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன் பின்னர் ரத்தினபுரி அயகம பிரதேசத்தில் மண் சரிவில் சிக்கிய மருத்துவமனை, பாடசாலைகள் மற்றும் காவல்துறை நிலையத்தையும் பார்வையிட்ட பிரதமர் பின்னர் அங்கு அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகள் தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளார். பின்னர் காலி நெலுவ பிரதேசத்துக்கு சென்ற பிரதமர் அங்கு அரசாங்க அதிகாரிகளை சந்தித்ததுடன் வெள்ளப்பெருக்கால் இடம்பெயர்ந்துள்ள வர்த்தக சமூகத்தினரையும் சந்தித்துள்ளார். கட்டன் நானுஓயா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து பிரதேசத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நுவரேலியா கட்டன் பிரதான வீதியில் நானுஓயா நகரின் பாதசாரி கடவையில் பாதையை கெடுக்க முற்பட்ட 6 வயது சிறுமியை பார ஊர்தி மோதியதில் குறித்த சிறுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ரதல்ல கீழ்பிரிவு பகுதியைச் சேர்ந்த தேவ்மினி என்ற சிறுமியை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பார ஊர்திக்கு தீ வைத்த பிரதேச மக்கள் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்தில் கலவரம் ஏற்பட்டதால் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விசேட அதிரடிப்படையினர், போலீசார் மற்றும் இராணுவத்தினரும் வரவழைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தினால் கட்டன் நுவரேலியா ஊடான பொது போக்குவரத்து பல மணி நேரம் முற்றாக தடைப்பட்டிருப்பதாகவும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.